Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
குரு அதிச்சார பெயர்ச்சி மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன தரப்போகிறார்? இந்த வருட குரு பெயர்ச்சி மட்டும் சிறப்புங்க. ஒன்பது பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுடைய கௌரவம், உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, மதிப்பு, இதெல்லாமே இந்த நான்காம் இடம். சார் நான் எவ்வளோ ஒர்க்கு நான் வந்து நான் என்ன ப்ரூவ் பண்ணாலும் எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒரு காரணம், எனக்குன்னே ஒரு தப்பு நடக்குது சார். ஒரு கரெக்டாக பண்ணுவேன், கடைசியாக ஒரு புள்ளியை விட்டுறேன், அதில் மாட்டிக்கிறேன். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது வீடு மாடு மனை என்பது வருகிறது. ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் சார், ஒரு வீடு வாங்கணும்னு எனக்கு ஆசை. என் சொந்த வீட்டில் நான் வந்து படுத்து தூங்கணும். அன்றைய அன்றைய இரவு தான் சார் நிம்மதியாக தூங்குவேன். இந்த குரு உங்களுக்கு ப்ரமோஷன் தரப்போறார், இந்த குரு உங்களுக்கு வீடு கட்டி தரப்போறார், இந்த குரு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போறார், உங்களை ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட இருக்க வைப்பார். ஒரே ஒரு விஷயம். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு அதிச்சார பெயர்ச்சி. அது என்னங்க அதிச்சாரம்? அதிச்சாரம்னா ஒன் ஸ்டெப் ஹைக் அப்படிங்கிறது தான் அதிச்சாரம்னு சொல்றோம். ஒன் ஸ்டெப் ஹைக்னா என்ன? இப்போ ஜென்ரலா குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். இது ஒரு குரு பெயர்ச்சி தான், இது ஒரு குரு பெயர்ச்சி தான். மிதுன ராசியில் இருக்கின்ற குரு பகவான் கடக ராசிக்கு அதிச்சாரமாக பெயர்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி, டிசம்பர் மூன்றாம் தேதி மீண்டும் மிதுனத்துக்கே செல்கிறார். யாரை கேட்டுங்க அவர் கடகத்துக்கு போறார்? அவர் இஷ்டம், அவர் எப்போ வேணா போவார். ஒன் ஸ்டெப் ஹைக்கானா அவர் வந்து அதிச்சாரம்னு பேரு. ராசிக்கு ரிவர்ஸ் ஆனா அது பேர் வக்கரம்னு பேரு. இப்போ சனி வக்கரமானார்ல, அதுக்கு அது மாதிரி இது வந்து ஒன் ஸ்டெப் ஹைக்குன்னா அதிச்சாரம். ஸோ இப்போ நம்ம என்ன பேசுறோங்கிறத புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அதிச்சாரம் என்றால் என்னவென்றால் it is also a Guru Peyarchi. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு ஒரு Guru Peyarchi பலன், இது ஒரு Guru Peyarchi பலன் தான். அவ்வகையில மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன தரப்போகிறார்? இந்த வருட குரு குரு பெயர்ச்சி மட்டும் சிறப்புங்க. காரணம், குரு கடகத்தில் உச்சமடைகிறார், மகரத்தில் நீச்சமடைகிறார். கடகத்தில் உச்சம் பெறுகின்ற குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்தார்ல, வந்த உடனே உச்சமடைகிறார். அவர் உச்சமானா என்ன சார் ஆகும்? உச்சம் ஆயிட்டாரு அப்படின்னா பயங்கர ஹாப்பியா இருக்காருன்னு அர்த்தம். உச்சத்திற்கும் ஆட்சிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என் வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னா அது பேர் ஆட்சி. என் வீட்டில் ஆட்சி பண்றேன். ஆனா எனக்கு பிடிச்ச எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் உச்சமா இருக்கேன், அதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு பேர் உச்சம்னு பேர். ஸோ அப்போ நிறைந்த மனதுடன் குரு பகவான் பொதுவாகவே அனைவருக்குமே நிறைந்த மனதுடன் பிளஸ் பண்றதுக்கு தான் வர்றார். யார் என்ன கேட்டாலும் தருவார். குருவை பொறுத்த வரைக்குமே குருவுக்கு கெடுக்கவே தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
குரு டசின் நோ, ஒருத்தரை அழிக்கிறது கெடுக்கிறது அதெல்லாம் தெரியாது குருவுக்கு. குருவுக்கு மறைந்திருந்தும் நன்மை செய்பவன் குருன்னு பேர். ஒன்பது பன்னிரெண்டு கூடிய குரு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானாதிபதி நான்காம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனை போன்ற இடத்தில் இருக்கிறார். வீடு மாடு மனை போன்ற இடத்தில் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுடைய கௌரவம், உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, மதிப்பு, இதெல்லாமே இந்த நான்காம் இடம். சார் ஆஃபீஸில் நம்மளை பார்த்து நீங்கள்லாம் என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வேலைக்கு தான் வரீங்களா, எதுக்கு வரீங்க, இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. சார் நான் எவ்வளோ ஒர்க்கு நான் வந்து நான் என்ன ப்ரூவ் பண்ணாலும் எனக்கு ஒரு கெட்ட பேர் வந்துட்டே இருக்குது. ஏதாவது ஒரு காரணம், எனக்குன்னே ஒரு தப்பு நடக்குது சார், ஒரு கரெக்டாக பண்ணுவேன், கடைசியாக ஒரு புள்ளியை விட்டுறேன், அதில் மாட்டிக்கிறேன் போன்ற பிரச்சனைகள் அதெல்லாம் சரியாகி உங்கள் மேலே நிர்வாகத்துக்கு நம்பிக்கை வரும். நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் கேப்டன்ஷிப் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க என்று நம்பி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது வீடு மாடு மனை என்பது வருகிறது. வீடு மாடு மனை ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் சார், ஒரு வீடு வாங்கணும்னு எனக்கு ஆசை. என் சொந்த வீட்டில் நான் வந்து படுத்து தூங்கணும், அன்றைய அன்றைய இரவு தான் சார் நிம்மதியாக தூங்குவேன். இது போன்ற டைலாக்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. என்று நான் என்னுடைய சொந்த வீட்டில் நான் ராத்திரி சாப்பிட்டு தூங்குறேனோ அன்னைக்கு நான் நிம்மதியாக தூங்குவேன் என்று சொல்வார்கள். உண்மை என்னவென்றால் எல்லா ஹவுசிங் லோனும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நிம்மதியாக தூங்குவீங்க. அது வரைக்கும் இதெல்லாம் சும்மா கதை, ஆசைக்கு சொல்கிறது தான். அண்ட் மேபி அன்னைக்கு ஒரு நே ஒரு நாள் அப்படி இருப்பீங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மாதம் இஎம்ஐ வரும்போது கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ, இதில் இன்டீரியர் பண்ணுறவன்லாம் இருக்கான், அதெல்லாம் வேற கதை. சரி அதை விடுங்க. எனிவே நான்காம் இடத்திலே குரு உச்சமடையும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் வீடு மாடு மனை போன்றவை, ப்ரமோஷன் போன்றவை கிடைக்கிறது, கெட்ட பேர் மாறுகிறது. நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா உயர் கல்வி. சார் நான் படித்த ஜெர்மனில் தான் சார் படிப்பேன், நான் இங்கெல்லாம் படிக்க மாட்டேன். சில பேர் பாதி பேர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் ரஷ்யாவில் போய் படிச்சுட்டு வந்திருப்பாங்க. நான் டாக்டருக்கு படித்தேன் சார், ரஷ்யாவில் படித்தேன். ஆனால் இந்தியாவில் இங்கே வந்தோடனே எம்பிபிஎஸ் படிக்க சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற நுழைவுத் தேர்வை இங்கே எழுதுனாதான் எனக்கு இங்கே டாக்டர் அந்த இது தராங்கிற சார் நம்பர் தராங்க, மெடிக்கல் கவுன்சில் நம்பர். அங்கே பாஸ் பண்ணிட்டேன், ஆனால் இங்கே பாஸ் பண்ண முடியல போன்ற கேஸ்லாம் இருக்கும். வெளிநாட்டில் படிச்சிருப்பாங்க, இங்கே உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு இங்கே ஒரு கோர்ஸ் எழுதணும். ஸோ இது போன்ற, அதாவது கோர்ஸு, படிப்பு, அங்கீகாரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல வரேன். நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது என்ன வேணும் உனக்கு சார்? இந்த மாதிரி லெவல் டூ எழுதி பாஸ் ஆனால் மெரிட்ல கிடை எழுதிருப்பா போ, அவ்வளோதான், blessed, I bless you in all the ways, எழுதிரு போ, அவ்வளோதான், எழுதிருவீங்க. உலகத்தில் தன் திறமையால் மெரிட் சீட் கிடைச்சு அப்பா அம்மாவுக்கு கௌரவம் தேடி தருவதை விட ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வேற என்ன பெருமை இருந்து விட போகிறது? பேமெண்ட் கோட்டா, மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் பண்ணுறதை விட்டுட்டு, சார் என் மெரிட்டு சார், நான் படித்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு பாரத்தை குறைச்சேன், ரொம்ப கம்மியான பணத்திலேயே நான் வந்து நல்லபடியாக படிச்சுக்கிட்டேன், என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிட்டேன் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. Husband and wife. அந்த நான்காம் இடம் என்பது கொசிப்ஸ்னு பேர். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, வதந்தி, இதெல்லாம். அவர்கள் இருவரும் இருவருமாக சென்று ஒரு இடத்துல ஒரு பூனைக்குட்டி ஒன்று ஒரு சாய சாயப்பட்டறையில் ஒரு ஏதோ ஒரு பெயிண்டில் விழுந்து கிடக்கு. அந்த பெயிண்டில் இருக்க பூனைக்குட்டியை காப்பாற்றுறாங்க. அது ஒரு அதிசய பூனைக்குட்டி, சும்மா ஒரு கதை தான். அந்த அதிசய பூனைக்குட்டிகிட்ட கேட்குறாங்க, ஆ காப்பாற்றணுன்னு. அந்த பூனைக்குட்டி உனக்கு என்ன வரம் வேணும்? ஒரு புத்தகம் தரேன், ஒரு விறகு கட்டு தரேன், என்ன வேணும் என்று கேட்டுதான். என்ன இதில் சிறப்பு இருக்குது? அதுக்கு அந்த பூனைக்குட்டி சொன்னிச்சா, இந்த விறகு கட்டை எப்போ வேணால் எரிச்சிக்கிட்டே இருக்கலாம், எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அது லைஃப் ஃபுல்லாக எரியும், அது தீரவே தீராது. இது வேணுமா, இல்லை இந்த புத்தகம் வேணுமா? இந்த புத்தகத்தில் அடுத்தவங்களை பற்றி டீட்டெயில் வரும். இன்னைக்கு நாளை நீ தொடங்கினோன்னா இந்த நாளை முடிக்கும் போது யார் யார் என்னென்ன நினச்சாங்க, உன்னை பற்றி இவர் என்ன, சதீஷ் என்ன நினச்சார், உன்னை பற்றி மாதவன் என்ன நினச்சார், உன்னை பற்றி குமார் என்ன நினச்சார், இதெல்லாம் அந்த புத்தகத்தில் வரிகளாக வரும். இதை நீ படிச்சுக்கிறியா? எது எது வேணும்? ரகசிய புத்தகம் இது, அது அடுத்த நாள் மறைஞ்சிரும். எது வேணும்னு கேட்டாராம். இவங்களுக்கு கியூரியாசிட்டி தாங்க முடியல. சரி அந்த புத்தகத்தை வாங்கிடலாம், தினசரி வாழ்க்கையில் யார் என்ன நினைக்கிறான்னு பார்க்கலாமேன்னு வாங்கினாங்களாம். வாங்கின நாளோட சரி, அடுத்த நாள்லேருந்து ஆரம்பத்தில் இன்ட்ரெஸ்டாக இருந்ததான். ஓஹோ, நீ இப்படி நினச்சிட்டு தான் என்கிட்ட பழகுறியா, ஆக உன் மனசில் இதுதான் இருக்குது. அந்த மாதிரி அடுத்தவர்கள் நினைப்பதெல்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுதான். கொஞ்ச நாள்லயே அவங்க நிம்மதி போயிடுச்சான். இந்த நான்காம் இடத்துல குரு உச்சமாகும் பொழுது என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நாலுங்கிறது கம்ஃபர்ட்டு, நாலுங்கிறது உங்களுடைய சுகம், சுகஸ்தானம்னு பேர். வாழ்க்கையில சுகம்னு ஒன்று இருக்கு. அடுத்தவர் ரகசியம் தெரியாதவரை வாழ்வு சுகமாக செல்லும். அடுத்தவர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்ற உண்மை புரியாதவரை சுகமாக செல்லும். புரிஞ்சா அசிங்கமா இருக்கும். ஸோ நான்காம் இடத்துல அப்போ என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து பார்க்குறவங்கெல்லாம் சந்தேகப்பட ஆரம்பிச்சார். யார்கிட்டயுமே இயல்பா பழகவே இல்லை. ஒருவேளை இவன் என்ன நினைச்சிருவான், அவன் என்ன நினைச்சிருவான், அந்த புத்தகத்துல எனிவே இந்த புத்தகத்துல வரப்போகுது. அடுத்த நாள் காலைல பத்தியா நான் நினைச்ச மாதிரியே நினைச்சிருக்கான் பாரு, நான் காசு தரமாட்டேன்னு முடிவு பண்ணியிருக்கான், நான் தரலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், பத்தியா அந்த புத்தகத்துல போட்டாங்க. ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. கடைசியா என்ன ஆயிடுச்சு, அந்த புத்தகத்தை கொண்டு போய் எரிச்சிட்டு நிம்மதியா இருந்தாருன்னு ஒரு கதை. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் நண்பர்களே, ஆஃபீஸில் கூட சரி, மேனேஜர் என்ன வேணா நினச்சிட்டு போட்டோம், வேலையை வேலை பார்த்தோம், பர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ நல்லா இருக்கு, சம்பளம் வாங்குறோம், அவ்வளோதான் விடுங்க. அவர் அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருங்கிற கதை நமக்கு தேவையில்லை. அதை நீங்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுதுதான் நமக்கு மனசு கஷ்டம் என்பது வருகிறது. நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்கும்போது தேவையற்ற வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறார். என்ன சாயந்தரம் ஆனா நம்ம அந்த இந்த கா காளியம்மன் கோயில் பக்கத்துல ஒரு கடை இருக்கே, அங்கே பார்க்குறவங்கள நன்றி வணக்கம். வேற ஏதாவது உருப்படியா இருக்கா? வேற ஏதாவது செய்திகள்? அடுத்த சாப்டருக்கு மூவ் பண்ணிடணும். நீங்கள் வதந்திகளுக்கு தீனிப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள். நான்காம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கான சுகஸ்தானம் உருவாகிறது. ஆஃபீஸ் போனேன், நேராக போனேன், நேராக வரேன் சார், இந்த ரேக்கிங் பண்ணுறதெல்லாம் நின்று போச்சு சார்.
ரேக்கிங் எப்பொழுது நடக்கும் என்றால், ஒரு நாய் கூட நம்மை துரத்தும் பொழுது நாம் ஓடிக்கொண்டே இருந்தால் துரத்தி கொண்டே இருக்கும். ஒரு முறை நின்று திரும்பி பார்த்தால் துரத்தும் நாய் கூட நின்று விடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரேக்கிங் யாருக்கு நடக்கும்? வதந்திகளை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு நடக்கும். எதுக்கு வதந்தி, வேலையை மட்டும் பார்ப்போம் என்று நினைத்தால் வதந்திகள் நின்றுவிடும். நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சமாகும் பொழுது வீடு மாடு மனையை போல, உயர்கல்வி உயர் பதவியை போல கற்பு. அதுக்கு தான் இந்த பாயிண்ட் சொல்ல வந்தேன். வதந்திகள் ஏதோ ஒன்று சொல்றாங்க அப்படின்னா தேவையில்லாததை தெரிந்து கொள்ள விரும்பாதீர்கள். தேவையில்லாததை தெரிந்து கொள்ள விரும்பாதீர்கள். அது உங்களுக்கு அவசியமற்றது, உங்கள் நிம்மதியை குலைப்பது. இப்போ நான் சொன்ன பாருங்க, அந்த பூனைக்குட்டி கதை மாதிரி தான். இந்த புத்தகம் உங்களுக்கு தேவையா? அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கிற புத்தகம் உங்களுக்கு தேவையே இல்லை. யார் என்ன நினைச்சா என்ன, என்ன வேணா நினைக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், உசுரை விட வேற எனக்கு ராஜாவானா வாழுறேன். உங்களுக்கு ராஜாவா வாழுங்க சார், சிம்பிள், அவ்வளவுதான். யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன? எங்க அப்பா அம்மாவுக்கு நான் உண்மையா இருக்கேன், என்ன நம்பின என் குழந்தைக்கு என் மனைவிக்கு உண்மையா இருக்கேன், போதும். பக்கத்து வீட்டு சுரேஷ் நம்பிக்கை பத்திரம் எனக்கு தேவையே இல்லை, என்னவோ நினைச்சிட்டு போறான். இதுல உறுதியா இருங்க. எல்லோரிடமும் நல்மதிப்பை பெறுவது மிகவும் கடினம் என்பதை உணரக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். இந்த குரு உங்களுக்கு ப்ரமோஷன் தரப்போறார், இந்த குரு உங்களுக்கு வீடு கட்டி தரப்போறார், இந்த குரு உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரப்போறார். பன்னிரெண்டு கூடியவனும் நான்காம் இடத்தில் இருப்பதால் இந்த குரு இல்லற வாழ்க்கையில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தா அதற்கான வைத்தியங்கள்லாம் டாக்டர்கிட்ட கூட்டு போய் சரி பண்ணி உங்களை ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட இருக்க வைப்பார். ஒரே ஒரு விஷயம், யார் சொல்றதையும் கேட்காதீங்க. யாரோ என்னமோ சொல்லிட்டு போறான், நல்லது சொன்னா கேளுங்க. வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு அருமையான காலமாக இந்த காலம் இருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என் கூட கனெக்ட் பண்ண. குரு பயிற்சி சார், குரு பயிற்சி சும்மா கிடையாது. இந்த குரு பயிற்சி தான் ஒருத்தர் வாழ்க்கையும் திருப்பி போடுற ஒரு பயிற்சினா அதுதான். Don't miss this opportunity. Family package ஆஃபர்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. உடனடியாக ஃபோன் பண்ணி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care X I B C Bakthi dot com தரவுகளில் போயும் அங்கே எல்லா ஜோதிடர்கள் பற்றியும் வரும். அதில் என்னுடைய தரவுகளும் இருக்கும். அங்கே புக் பண்ணி நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திரையிசை பின்னணி பாடகர், நாட்டுப்புற இசை பாடகர் வேல்முருகன் பேசுகிறேன்.
நான் உங்கள் பின்னணி பாடகி மாலதி லக்ஷ்மண்.
நான் உங்கள் நாட்டுப்புற பாடகி சுகந்தி.
அடியேன் கோல்டு தேவராஜன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய்.
தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஐபிசி பக்தி
முன்னெடுத்திருக்கிற
பக்தி பரவசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
மாபெரும் பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் சேந்தமங்கலம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும்
அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் வளாகத்துல
திறந்தவெளி அரங்கில் அமைக்கப்பட்டிருக்கும் பிரம்மாண்ட மேடையில் நாங்கெல்லாம் பாட வரோம்.
பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா.
திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரி அம்மா, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி, அகிலமெல்லாம் முன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் பதினஞ்சு மாலை அஞ்சு மணிக்கு
இந்த பக்தி இசை நிகழ்ச்சி நடக்க இருக்கு. அம்மன் அருள் பெற்று நீங்க எல்லாரும் வந்திருந்து எங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கிறேன்.
நாங்கள் உங்களுக்காக ரெடியாக காத்துட்ருப்போம்.
நாங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்துட்ருப்போம்.
அனைவரும் வர வேண்டும்.
உங்க எல்லாரையும் அங்கே சந்திக்கிறேன்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.